தமிழகத்தில் முதல்வர் ஜெயலலிதாவின் தலைமையில் அதிமுக அரசு தொடர்ந்து இரண்டாவது முறையாக பதவியேற்று இன்றோடு நூறு நாட்கள் நிறைவு பெறுகிறது. மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை இப்போது பார்க்கலாம்.
சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. சொன்னதெல்லாம் நிறைவேற்றிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம், இப்போ வந்து காலையில் பன்னெண்டு மணிக்கு த டாஸ்மார்க் திறக்கன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? அது பன்னெண்டு மணிக்கு திறந்தாலும் ஒரு ஆறு மணிக்கு ஏழு மணிக்கு மூடிட்டாங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். கடையே இருக்கக்கூடாதுனாலும் விட முடியாது, அப்படியெல்லாம் விட மாட்டாங்க மக்கள். அது வந்து ரொம்ப தவறாக எடுப்பாங்க. இன்னொரு நாள் ஆச்சு எங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. அம்மா சொன்னதெல்லாம் எங்களுக்கு நிறைவேறிட்டு இருக்குது.
அம்மா பதவி ஏற்று நூறு நாள் ஆகுது. நல்லபடியாக நடந்துக்கிட்டு இருக்குது எல்லாமே. ஆனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குது. நிறைய பெண்களுக்கு ரொம்ப இது பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. அதனால அதை வந்து அம்மா தடுத்து நிறுத்தணும். பிராந்தி கடையை வந்துட்டு பன்னெண்டு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் மூடிடணும். அதுக்கு மேலே விட்டு நிறைய இடத்துல இந்த மதுனால தான் வந்து பிரச்சனையே நடந்துக்கிட்டு இருக்குது. அதை அம்மா பார்த்து தடுத்து நிறுத்தணும்.
நூறு நாள் ஆட்சியில் மக்களுடைய சேவை பூர்த்தி பண்ணலைன்னு தான் ஒட்டுமொத்த டோட்டல் கருத்து. தமிழ்நாடு பூரா முப்பத்தி ரெண்டு மாவட்டத்துடைய நிர்வாகம் சீரழிஞ்சு கிடக்கிறது, சுகாதாரம் கேடுகட்டு கிடக்கிறது, மருத்துவத்துறை பாதுகா பாதுகாப்பு இல்லாத இருக்கிறது, குடித்தண்ணீர் பாதுகாப்பு இல்லாத கிடக்கிறது, விலைவாசி உயர்ந்து போய் கிடக்கிறது, சட்டம் ஒழுங்கு மோசமாக சீர்கெட்டு போய் என்பதை கருத்தாக பதிவு பண்ணுறேன்.
நல்லா போயிட்டுருக்குங்க. எங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுறாங்க. நாங்களும் பெண்கள் போய் தைரியமாக ரோட்டில் நடக்கிறோம். முதல்ல நடக்க பயமாக இருந்தது, இப்போ எல்லாம் நடக்கிறோம். எங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குது.
அம்மாவோட ஆட்சி ஆரம்பித்து இப்போது நூறு நாள் ஆகுது. அதுக்கு நான் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். சென்னையில் இப்போ ஒரு மர்டர் நடந்தது. அது பெண்களுக்கான இன்னும் பாதுகாப்பு எதுவும் நல்லா கிடைக்கல. அது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு இன்னும் முக்கிய முக்கிய உரிமை இன்னும் கொடுக்கணும்னு எதிர்பார்க்குறேன்.
அதே விளம்பரங்களுடைய தொகைகள் வந்து அதிகமாக இருக்குது. விளம்பரத்தை குறைச்சிட்டு மக்களுக்கு வந்து இன்னும் நம்ம அம்மா ஆட்சின்றது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் நம்ம விளம்பரங்களை குறைச்சி அதில் வர பணத்தை மக்களுடைய நலத்திட்டங்களுக்கு பயன்படுத்துகிற மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேன்.